நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ ராமேஸ்வரம் கைலாய ஈஸ்வரர் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பங்குனி மாதத்தின் தேய்பிறை பஞ்சமி பூஜை இன்னும் சில நேரத்தில் நடைபெற இருக்கின்றது.
என்ன சாத்தியம் காலையிலேயே?
தொட்டு வாங்கலையா?
ஈரமாக கிடக்குதுன்னு தள்ளி போட்டாங்க.
தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடுங்க. தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடுங்க.
பிள்ளையார் கும்பிடுங்க மக்க வச்சுக்கிறாங்க ஆ.
நானும் வரேன் பிள்ளையார்ட்ட. இந்த வரேன், ரெண்டு பேரும் சும்மா வர மாட்டீங்களா?
வாமனா ஸ்ரீதரா கிருஷ்ண பத்மநாப தாமோதரா. ஓம் சுக்லாம் விஷ்ணு சசிவர்ண சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாஷா பரபிரம்மா தஸ்மை குருவே நம. ஓம் மூசிக பாகனமோதகஸ்த சாமரகர்ண விளம்ப சோஸ்ராய பாத நமஸ்தே. வக்ரதுண்டா தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் பிராணாசக ஓம் பானாச ஸ்ரீம் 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 கம் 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 ஸ்வஹ. ஓம் பிராணாசக பானாசக வியானாசக சமானாசக உதானாச பிரம்மணே ஸ்வஹ. நைவேத்திய நிவேதம் நைவேத்தியானந்தராஜ ஸ்ரீம் ஸ்ரீம் சம் சம் குருராஜகங்காராய காலரூபிணே குருராஜா சுப்பிரமணியாய நமः. ஓம் தத்புருஷா மகாதேவ தத்புருஷா மகாதேவ ருத்ராஜ சங்க பிரச்சோதயாத். ஓம் பிராணாசக பானாசக வியானாசக சமானாசக உதானாச பிரம்மணே ஸ்வஹ. ஓம் தத்புருஷா மகாதேவ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் பிராணாசக பானாசக வியானாசக சமானாசக உதானாச பிரம்மணே ஸ்வஹ. நைவேத்திய நிவேதயாமி நைவேத்தியானந்தராஜ சமர்ப்பயாமி. நடராஜ பிரச்சோதயாமி. நந்தி பிரச்சோதயாமி.
<laughs>
சககுடும்பானாம் ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் சகல அஷ்ட ஐஸ்வர்ய மகாலட்சுமி கிருபா கடாட்சம் சித்தியர்த்தம் ஸ்ரீ நிவாரணார்த்தம் சகல கிரகதோஷ நிவாரணார்த்தம் சகல நவக்கிரக தோஷ நிவாரணார்த்தம் சகல அஷ்ட ஐஸ்வர்ய குபேர மகாலட்சுமி கிருபா கடாட்சம் சித்தியர்த்தம் சகல முன்ஜென்ம எதிர்ஜென்ம புனர்ஜென்ம தோஷம் நிவாரணார்த்தம்.
சும்மா
ஓம் ஐங் பிரேம் ஸ்ரீ நமோ பகவத்ய நமோ நமः. ஓம் ஐங் பிரேம் ஸ்ரீ நமோ வார்த்தாளிய நமோ நமः. ஓம் ஐங் பிரேம் ஸ்ரீ நமோ வாராகிய நமோ நமः. ஓம் ஐங் பிரேம் ஸ்ரீ நமோ வராகமுக்ய நமோ நமः. ஓம் ஐங் பிரேம் நமோ ஜம்பே ஜம்பின்ய நமோ நமः. ஓம் ஐங் பிரேம் நமோ மோகே மோகின்ய நமோ நமः. ஓம் ஐங் பிரேம் நமோ ஸ்தம்பே ஸ்தம்பின்ய நமோ நமः. ஓம் ஐங் பிரேம் நமோ சர்வ துஷ்ட நிவாரண்ய நமோ நமः. நமோ நமः. ஓம் ஐங் பிரேம் நமோ தண்டநாயகி திவ்யாய நமோ நமः. ஓம் ஐங் பிரேம் நமோ தண்டினி தட்சிணி தருணாய நமோ நமः. ஓம் ஐங் பிரேம் நமோ நித்ய சௌபாகிய சௌந்தர்யாய நமோ நமः. சம்ஹார வாராய நமோ நமः. நானாவித மந்திர பரிமள பத்ர புஷ்பார்ச்சனை சமர்ப்பயாமி. ஓம் ஐங் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அன்பே அன்பின் நமக, ருந்தே ருந்தின் நமக, ஜம்பே ஜம்பின் நமக, மோகே ஓம் வராகமுக்கிய வித்மகே தண்டநாதாய தீமஹே தன்னோ ஹரித்ர பிரச்சோதயாத். ஓம் ஷாமலாய வித்மகே கலகஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்வாஹா. நைவேத்தியம் நிவேதயாமி. நைவேத்யாந்தராஜம் சமர்ப்பயாமி. நாளிகேர கதலிபல கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. கருணை வழிந்தோடுகின்ற விழியும் மலர் கையும் பிரங்கவாளமும் சூளமும் ஏந்தி கண்ணெதிரே வையம் துதிக்க வருவாளில் நன்னை வாராகி மலர் கொடியே வீற்றிருப்பால் நவகோணத்திலே நம்மை வேண்டும் என்று காத்திருப்பால் களிவந்.
வீற்றிருப்பாள் நவகுணங்களில். ஆயிரத்தி ரெண்டுல வெங்காயம்.